வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நேற்று நண்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் நேற்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து காலை புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் கலந்து கொண்ட நிலையில் நண்பகல் 1 மணியளவில் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்துள்ளார். புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவை கொன்ற துப்பாக்கியை கடத்த பயன்படுத்தப்பட்ட முறையை காட்டும் புதிய காணொளி இணையத்தில் வெளியாகியுள்ளது. சட்டத்தரணி போல் உடை அணிந்த ஒரு நபர் எடுத்து சென்ற ஒரு வெற்று சட்ட புத்தகத்திற்குள் ஆயுதம் எவ்வாறு கவனமாக மறைத்து வைக்கப்பட்டது என்பதை இந்த காட்சிகள் வெளிப்படுத்துகின்றன. மாத்தளை குகுகலன்வல பகுதியில் உள்ள தென்னந்தோப்புக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தேங்காய் திருடியவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தென்னந்தோப்பில் காவலில் ஈடுபட்டிருந்த நபரினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. காயமடைந்த நபர் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் இந்த வாரத்திற்குள் வெளியிடப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் புலமை பரிசில் பரீட்சை இம்முறை 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் பெரிய எலும்புக்கூடு தொகுதியின் தோள்பட்டையுடன் தொடுகையுற்றவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூட்டு தொகுதி அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 3 சந்தர்ப்பங்களில் ஒன்றன் மேல் ஒன்றாக 6 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மேலும் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஒன்றுடன் ஒன்று தொடுகையுற்ற நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான நிலுவை சம்பள உயர்வை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் வழங்க அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் பிராந்திய அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அடிப்படை சம்பளத்தின் ஆரம்ப உயர்வு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வழங்கப்பட்டதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். சுங்கத்துறை தற்போது கிட்டத்தட்ட 2000 வாகனங்களை வெளியிடாமல் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வாகன இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மின்சார வாகனங்களின் இயந்திர திறனை அறிவிப்பதில் உள்ள சிக்கல் மற்றும் மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் கடன் கடிதங்களை திறப்பது போன்ற இரண்டு முக்கிய காரணங்களால் இவ்வாறான நிலை காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் 7 மாதங்களில் லஞ்சம் பெறப்பட்ட சம்பவங்களுடன் தொடர்புடைய 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலகட்டத்தில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு 3937 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.